தேவன், இனி வரும் பாடலையும் பேசுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மறைத்து நீர் பேசும் ஏசப்பா. இந்த ஒலிபரப்பின் மூலமாய் ராஜா கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக ஆத்துமாக்கள் ராஜா ரட்சிக்கப்பட நீர் உதவி செய்யும் ராஜா. அப்பா ஏசப்பா, இந்த சுவிசேஷத்தை ராஜா ஏசப்பா இன்னும் நாங்கள் அநேக இடங்களில் ராஜா உம்முடைய வார்த்தையை நாங்கள் பகிர்ந்து கொள்ள நீர் உதவி செய்யும் ராஜா. அப்பா, இந்த பிரசங்கத்தை ராஜா ஏசப்பா கலந்து கொள்ள வாஞ்சையா இருந்து தடைகள் தடங்கள் இருக்குமானால் ராஜா தடைகளை நீக்கி நீர் கொண்டு வாரும் ராஜா. இந்த ஜெபத்தை ஒருவருக்கே ஏறெடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
நிதிஷ் வந்து வசனம் சொல்வார்.
இப்பகுதியிலே வாழ்கிற அனைத்து மக்களுக்கும் கர்த்தருடைய நாமத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதின் முடிவோ மரணம். ஜீவனுக்கு போகிற வாசல் நெடுக்கமும் இறுக்கமும் ஆயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்களோ சிலர். வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து நல்ல வழிகள் என்று பார்த்து அதிலே நடவுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா இளைப்பாறுதல் அடையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நானே சத்தியமும் ஜீவனும் வழியுமாயிருக்கிறேன் என்று என்னை அல்லாமல் வேறு ஒருவனாலும் என் பிதாவினிடத்தில் வரான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை விசுவாசிங்கள், அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள். நன்றி.